நிக்கோலாஸ் டெஸ்லா அப்படின்னு சொல்லக்கூடிய மேலை நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட், அவரோட அந்த ஃபார்முலேஷன் தான் அந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற அந்த நம்பர். இன்றைக்கி இணையத்தில் ஆல்மோஸ்ட் எல்லாருமே இந்த த்ரீ சிக்ஸ் நைன்னா என்ன அப்படின்றது போயிட்டு அந்த ஒரு ஆர்வத்துக்காவது போய் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் அதை வந்து நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்காக அதை யூஸ் பண்ணுறாங்க. நிறைய விஷயங்கள் இப்போ அதை சார்ந்து நிறைய போய்கிட்டு இருக்கு. ஆனால் அவர் வாழ்ந்த காலத்தில் அதை வந்து அவர் ப்ராக்டிக்கலாக பயன்படுத்தி நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்காரு. ஒரு விஷயத்த மூணு தடவை பண்ணுவாராம், ஒரு விஷயத்த ஆறு முறை பண்ணுவார், இல்லைன்னா ஒன்பது முறை பண்ணுவார். இதை தாண்டி வேறு எந்த காம்பினேஷன்லேயும் அவர் வாழ்க்கையை அவர் நகட்டிட்டு போகவே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு ஆஃபீஸ்க்கு மூணு தடவை உள்ளேயும் வெளியும் போயிட்டு வருவாராம். ஒரு அவரோட வீட்டையே ஒரு ஆறு முறை சுற்றி வருவாராம் ஒரு விஷயம் நடக்கணும்னா. இந்த மாதிரி அவரோட லைஃப் லாங், அவர் டே ஒன்லேருந்து அவரோட லைஃப் லாங் என்னைக்கு அவர் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாரோ அதுலேருந்து சாகிற வரைக்கும் இந்த விஷயத்தை ப்ராக்டிக்கலாக அவர் பயன்படுத்திக்கிட்டே வந்திருக்கார். அவர் சொல்கிற குறிப்புகள் என்ன அப்படின்னா, இது தர மாபெரும் விஷயங்களை என்னால் எக்ஸ்பிளைனே பண்ண முடியல, இந்த பிரபஞ்சத்தையே அடக்கி ஆளக்கூடிய விஷயங்களை எனக்கு வந்து எனக்கு வந்து இந்த த்ரீ சிக்ஸ் நைன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது அவரோட ரெக்கார்டட் ஸ்டேட்மெண்ட்.